ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு எங்கே வந்திருக்கிறோன்னா கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே நான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அந்த அது என்ன கோயில்னால் கோரக்நாத் கோயில். அந்த கோயில் தான். பூவாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி மொட்டை போட போகிறோம். யார் யார் வந்திருக்காங்கன்னா அண்ணி வந்திருக்காங்க, அண்ணி பையன் வந்திருக்காங்க. பைக்கில் தான் வந்தோம். மொட்டை போட்டுட்டு போயிடுவோம். நம்ம ஊர் மாதிரி அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. கோயிலுக்கு எல்லாம் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. ஃபேமிலியோடு போயிட்டு குழந்தைக்கு மொட்டை போட்டு வந்துடுவாங்க. அதுதான். சரி வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மொட்டை போடுறதுக்கு வந்துட்டு டோக்கன் படி தான் மொட்டை போடுறாங்க. டோக்கன் எடுத்துகிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வெளியில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் நாங்கள் வெளியிலே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே தான் மொட்டை போடுற இடம். இங்கே வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாருமே. அங்கே பாருங்கள் மொட்டை போட்டுட்ருக்காங்க. ஒரு பிள்ளை அழுதுகிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பூவாவுக்கும் அப்படி தான் மொட்டை போட்டுட்ருக்குள்ள என்ன பண்ண போகிறானே தெரியலையே, அழுக போகிறானோ அப்படின்னு நான் ரொம்ப நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன்.
ଭାଇ ଭାଇ ଭାଇର ମାର ଠିଆ ହେଇଛନ୍ତି। ପୁଅକୁ ପୁଅ ତମେ ତ ପୁଅକୁ ଦେଖୁଛନ୍ତି, ତାକୁ ସଲ ସଲ ନାଗୁଛି।
டாட்டா. பூவா வந்து ஃபஸ்ட்டெல்லாம் அழுகலை. அடுத்து திரும்பி உக்காந்து மொட்டை போடும்போது தான் ரொம்ப அழுதுட்டான். என்னால் தாங்கிக்கவே முடியலை. அப்புறம் வந்துட்டு அவனுக்கு ப்ளட்டு வந்துருச்சு, கத்தியில் வெட்டிருச்சு, ப்ளட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். எனக்கு அங்கே எனக்கு என்னால் எதுவுமே சொல்கிற மாதிரியே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தேன். எப்படி வெளியில் தூக்கிட்டு போகணும் அப்படின்ட்டே இருந்தேன். பூவா அழுது நான் அன்னைக்கு தான் பார்த்தேனே. அவ்வளோ அழுக. நான் கோயிலே உட்காந்து அழுதுட்டேன். நான் காதுல எல்லாம் வெட்டி ரத்தம் வந்துருச்சு. தலை அப்படியே தலையில் அப்படியே ரத்தம் வழிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எந்த குழந்தைக்குமே மொட்டை போடும்போது ரத்தம் வரவே இல்லை. எப்படி தான் இப்படி பண்ணாங்கன்னே தெரியல. நான் ரொம்ப அழுது உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன். நான் சாமிக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், நான் இனிமேல் உன்னோட கோயிலுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மணி ஒரு மணி ஆயிடுச்சா. அதனால் நாங்கள் யாருமே காலையிலேருந்து சாப்பிடலை. அதெல்லாம் சாப்பிட போகிறதுக்கு தான் ஹோட்டல் தேடிக்கிட்டு இருந்தோம்.
ପଦାରେ ପଦାରେ ଖାଇବ, ଯିବ ତମେ ଯାଅ।
எந்த ஹோட்டலுமே நல்லாவே இல்லை. இங்கே ஃபஸ்ட் தான் இங்கே இந்த ஊரில் ஹோட்டல் தேடி தேடி அலைய வேண்டியதுதான்.
ସବୁ ଖାଇନି ତିଙ୍ଗିରି ଆଙ୍ଗେ ବଡ଼ା
எனக்கு வேண்டாம், எல்லாம் சாப்பாடு திறந்து வச்சு வச்சு வச்சுருக்குறாங்க. பெரிய சரியா உங்களுக்கு புடிய
ଆନିଟେ
நீ கொண்டு வா ஆண்டி, பாவம் நடக்க முடியுமா தூக்கிக்கிட்டு. வா வா பூவாக்கு எங்கே தெரியுமா காயம்? அங்கே பாருங்க. இருப்பா நில்லு பூவா.
ଭଲ ହେଇଗଲା କି ଟିକେ ବାଜି ଯାଇ।
போ இங்கே பாரு. ஒரு வழியாக சாப்பிட உக்காந்துட்டோம். அங்கே அந்த சாப்பாடு பூரி இருந்துச்சு, தோசை இருந்துச்சு. அங்கே உள்ள ஃபுட்டு தான் இருந்துச்சு, என்னென்னு தெரியல. நான் வந்து பூரி மட்டும் வாங்கிட்டேன். அண்ணியும் சாப்பிட்டாங்க, அண்ணி பூரி தான் சாப்பிட்டாங்க. இவங்க சாப்பிடலை. இவங்க வந்துட்டு விரதம் இருந்துகிட்ருக்காங்க சாமிக்கு, அதனால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தான் சாப்பிட்டோம். நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். பூவாவுக்கு தான் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பூவாவுக்கு வந்து ரொம்ப காயமாயிருச்சு, அந்த கத்தி வெட்டிருச்சு இந்த காது, அப்புறம் இந்த இந்த சைடு வெட்டி ரொம்ப ரத்தம் ரொம்ப ரத்தம் அதிகமாக வந்தது. எனக்கு ரொம்ப அழுதுட்டேன், அங்கனே உட்காந்து அழுதுட்டேன் நான். என்ன இப்படி இருக்குது, மனசே கஷ்டமாயிட்டு, கோயிலுக்கு போய் நம்ம அழுகக்கூடாதுன்னு பார்த்தாலும் எனக்கு உண்மையில் ரொம்ப அழுக தாங்க முடியல. நான் வந்துட்டேன். பூவா விளாண்டுட்டு இருக்கிறான். காலையிலேருந்து பூவாவுக்கு எதுவுமே கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல. அதான் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அவ்வளோதான் வீடியோ. நானும் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, என்னால் போட முடியலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.